நாடி ஜோசியம் பார்த்துடுறோம், பரிகாரம் செய்யவில்லை என்றால் என்ன? ஜோதிடம் என்றாலே தமிழில் அர்த்தம் சோதித்து திடம் கொள்ளுதல். அந்த முனிவர்களோட ஞான திருஷ்டியில் தெரிஞ்சு இந்த கோயிலுக்கு போ, அந்த பரிகாரம் சரியாக போயிடும். ஒரு சின்ன கோடு, அதுக்கப்புறம் பரிகாரம்ன்ற ஒரு பெரிய கோடை போட்டோன்னா அந்த சின்ன கோடு மறைஞ்சிடும். இப்போ பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும். இதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு நான் வந்து ரிலாக்ஸேஷன்லாம் நான் கொடுக்குறதுக்கு தயாராக இல்லை. நம்பிக்கையாக போகிறவங்க யாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. வணக்கம், மீண்டும் GV Communications ஆன்மீக சேனலுக்கு தொடர்ந்து பதிவுகளில் வந்த இமெயிலில் வந்த டவுட்ஸுக்கு பதில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அடுத்த இமெயிலில் ஒரு நண்பர் ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்வி வந்து ரொம்ப அருமையான கேள்வி. அதாவது நாடி ஜோசியம் பார்த்துடுறோம், பரிகாரம் செய்யவில்லை என்றால் என்ன அப்படின்னு என்ன ஆகும்னு கேட்குறாரு. நிறைய நாடி ஜோசியம் பார்த்துட்டு பரிகாரம் செய்கிறது வந்து உங்களுடைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தான். என்னத்துக்காக போகிறீங்க அப்படின்னு நம்பிக்கையாக போகிறவங்க யாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்போது என்னுடைய அனுபவத்தில் வந்து குடும்பத்தில் ஒரு அஸ்ட்ராலஜர் இருப்பார். அந்த அஸ்ட்ராலஜர் வந்து சாதாரணமாக ஒரு பரிகாரம் சொல்லுவார். அந்த பரிகாரத்திலேயே அது சரியாயிடும். ஆமாம், அதுக்காக ஒரு பெரிய பிரபலமான அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பல கோடிகள் ரூபாய் கொடுத்து தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பாரம்பரியமான ஒரு விஷயமே குடும்ப அஸ்ட்ராலஜர் தான். குடும்பத்தில் இருக்க அஸ்ட்ராலஜருக்கு காலங்காலமாக தெரியும் அந்த பரம்பரையாக என்ன வந்துட்டுருக்கு, என்ன நல்லது கெட்டது நடந்துகிட்ருக்கு அந்த குடும்பத்தில் அப்படின்னு தெரியும். அது எந்தெந்த ஜாதகம்னு தெரியும். இன்ஃபேக்ட்டு அவர் வந்து பல விஷயங்களுக்கு நாள் குறித்து கொடுத்துருப்பார். குழந்தை பிறக்கறதுக்கு, திருமணத்திற்கு, எல்லாத்துக்குமே குறித்து கொடுத்துருப்பாரு. அது மாதிரி இந்த கிராமப்புறங்களில் இன்னும் இருக்காங்க. செட்டிநாடு பக்கம் நிறைய அந்த குடும்ப அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க. அந்த காலத்தில் அரண்மனையிலேயே அரண்மனை அம்மா ராஜாவுக்கு பக்கத்துலேயே ஒரு அஸ்ட்ராலஜர் உட்காந்துருப்பார். அமைச்சர் கேடரில் உட்காந்துருப்பார். ஒரு மினிஸ்டர் கேடரில் கொடுத்துருந்தாங்க. காலப்போக்கில் விஞ்ஞான வளர்ச்சி அப்படின்னு ஒன்று வந்த பிறகு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, astrology ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சிக்கு தான் தேவைப்பட்டுச்சு. மனித முயற்சிகள்லாம் முடிஞ்ச பிறகு ஜோதிடம் என்றாலே தமிழில் அர்த்தம் சோதித்து திடம் கொள்ளுதல். உனக்கு என்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு மனசை திடம்னா வந்து பயப்படாத இருக்கிறது இல்லை, மனசை தயார் பண்ணிக்கிறது. அந்த மெயிலில் கேட்டிருக்காரு, பரிகாரம் நான் பண்ணலை, இல்லை பண்ணினேன், இதுக்கு ரெண்டுக்கும் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி, ரொம்ப சிறப்பான கேள்வி. அதாவது யங் ஜென்ரேஷனுக்கு இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். பரீட்சையில் எழுதுறீங்க, ஒரு கேள்வி தப்பாக ஆகிடுது, தப்பான பதில்னு தெரிஞ்சிடுறீங்க. அந்த கேள்வியை அடிச்சுட்டு ஒழுங்கான கேள்வி எழுதுனா அந்த திருத்துற வாத்தியார் என்ன பண்ணுவார், பையன் பரவாயில்ல தப்பாக எழுதிட்டு நல்ல பதில் எழுதியிருக்கான்னு ஒரு மார்க் 2 மார்க் எக்ஸ்ட்ரா போடுவார். இது வந்து அந்த காலத்தில் இப்போ ரிட்டன் எக்ஸாம்லாம் உண்டு. இப்போ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸில் இது வருதா எனக்கு தெரியாது. எனக்கு நாங்கள் படித்த காலத்தெல்லாம் உண்டு. தப்பாக எழுதிட்டோம் அப்படின்னா அடிச்சுட்டு. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் வந்து நமது இந்த பிறவியில் நம்ம தப்பு பண்ணியிருக்க மாட்டோம், பண்ணி இருக்கலாம். இல்லை சென்ற பிறவியில் ஏதாவது ஒரு பிறவியில் தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த முனிவர்களோட ஞான திருஷ்டியில் தெரிஞ்சு இந்த கோயிலுக்கு போ, அந்த பரிகாரம் சரியாக போயிடும், இந்த பொருள் உதவி செய், இந்த இந்த கோயிலில் போய் இந்த மாதிரி பண்ணு, பரிகாரம் பண்ணு, இந்த நாளில் பண்ணு அப்படின்னும் போது என்ன ஆகும்னு கேட்டால் உங்களுடைய பாவங்கள் கம்மியாயிடும், பாவங்கள் கம்மியாயிடும், பிரச்சனைகள் கம்மியாயிடும். இதுதான் ஒரு பெரிய சப்ஜெக்டு. இந்த பரிகாரத்தை பண்ண பிறகு, அதாவது இப்போ இந்த இருகோடுகள் தத்துவம் தான், ஒரு சின்ன கோடு, அதுக்கப்புறம் பரிகாரன்ற ஒரு பெரிய கோடை போட்டோன்னா அந்த சின்ன கோடு மறைஞ்சிரும். இல்லை இரு புள்ளி தத்துவம், ஒரு புள்ளி இருக்குது உங்கள் வாழ்க்கையில், கரும்புள்ளி இருக்குது, அது பக்கத்தில் ஒரு பெரிய பெரிய புள்ளி நல்ல புள்ளியாக வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க, கரும்புள்ளி பக்கத்தில் ஒரு நல்ல கலர் பச்சை கலர் நீல கலர் புள்ளி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த கரும்புள்ளி மறைஞ்சிரும். அந்த மாதிரி தான். ஸோ பரிகாரங்களை என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேள்வியிலே தொடர் கேள்வியாக ஒன்று கேட்டிருக்காரு, எவ்வளோ நாள் பண்ணணும், எத்தனை முறை பண்ணணும்லாம் கேட்டிருக்காரு. சிம்பிள் தான், மினிமம் ஒரு மண்டலம் பண்ணணும், 48 டேஸ். அந்த ஒரு மண்டலம் அப்படின்றதுக்கு கணக்கு சொல்லிடுறேன். 27 நட்சத்திரங்கள் தான் நம்மளை ஆட்கொள்ளுதுன்னு சொல்கிறாரு. நம்மளை வந்து டெய்லி நடத்தினப்படுற நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரத்தை தான் நம்ம பிறந்திருப்போம். அடுத்து வந்து 12 ராசிகளுக்குள்ளே அதை அடக்கிறார் முனிவர். 27 12 என்னன்னு பார்த்துக்குங்க. 9 கிரகங்கள், இதை மூணையும் கூட்டி பார்த்தா 48 வந்துடும். இந்த 48 இந்த நம்பருக்குள்ளே நீங்கள் பரிகாரங்களை பண்ணால் ஏதாவது ஒரு நட்சத்திரம், ஏதாவது ஒரு நட்சத்திரம், ராசி, கிரகம் நம்மளை ஹெல்ப் பண்ணிடும். அவ்வளோதான். இதை வந்து என்ன மாதிரி கொஞ்சம் ஆர்டெண்ட்டாக இருக்கிறவங்க என்ன சொல்லுவோன்னா, ஒரு 3 48 பண்ணு, ஒரு 2 48 பண்ணுன்போம். மருந்து அப்படி தான் கொடுக்குறாரு சித்த வைத்தியரில். மண்டலம், ஒரு மண்டலம் சாப்பிடு, 2 மண்டலம் சாப்பிடு அப்படின்றாங்க. இது வந்து இன்றைக்கும் இது வந்து it holds good, it holds good in the sense இது கரெக்டாக போகுது, கரெக்டாக போகுது. கரெக்டாக போகும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ரிசல்ட்ஸ் கிடைக்குது. இதை பரிகாரம் பார்க்குறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு மறுநாள் ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது, ரிசல்ட்டு எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம எவ்வளோ நாள் அந்த பாவத்தை செஞ்சோன்னு தெரியாதுல்ல.
அந்த தப்பை செஞ்சோம், பாவம்னு நான் ஒத்துக்க மாட்டேன், ஒரு தப்பை செஞ்சுருப்போம், ஒரு கூடா நட்போடு இருப்போம், இல்லை நல்ல பழக்கம் இல்லாத இருந்திருப்போம், இல்லை வந்து தேவையில்லாத ஒரு சாப்பாடை சாப்பிட்ருப்போம், தேவையில்லாத ஒரு விளையாட்டை சூதாட்டத்தை கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். இந்த மாதிரிலாம் நிறைய நம்மளுக்கு நஷ்டங்கள் கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய பழக்கங்களை நம்ம இது பண்ணிவிட்டு அதுலேருந்து விடுபடணும், அதுலேருந்து வெளியே வரணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வர முடியும். ஆக இந்த பரிகாரங்கள் மிக மிக அவசியம். இன்னொரு கேள்வி கேட்டிருக்கார் பதிவில். அந்த பதிவில் என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு தட்சணை கொடுக்கணுமா, குருக்கு ஓலைக்கு பூஜை பண்ணணுமா, அப்புறம் வந்து இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அகஸ்தியர் எழுதிய ஓலை நாடியில் இந்த இது வருது, பண்ணணும் அப்படின்னு வருது. இப்போ பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும். இதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு நான் வந்து இதுக்கு வந்து ஒன்றும் ரிலாக்ஸேஷன்லாம் நான் கொடுக்குறதுக்கு தயாராக இல்லை, என்னோடய அனுபவத்தின் அடிப்படையில். ஏன்னு கேட்டால், இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஃபஸ்ட்டு சிடி ஸ்கேன் எழுதி கொடுக்குறாரு, பண்ணுறீங்க. அப்புறம் வந்து பெட் ஸ்கேன் எழுதி கொடுக்குறாரு, அதையும் பண்ணுறீங்க. அப்புறம் எம்ஆர்ஐ எழுதி கொடுக்குறாரு, அதையும் எழுதி பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, மூணையும் கம்பேர் பண்ணி இன்னொரு என்ன எடுத்துன்னு வான்றாரு. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? ஏன் அந்த டாக்டர் நேரடியாக எம்ஆர்ஐ போட்டு பண்ணிக்கலாம்ல? அது அவர் டாக்டருக்கு தான் தெரியும் எதுக்கு சொன்னாருன்னு. அது மாதிரி அந்த முனிவருக்கு தான் தெரியும் எதுக்கு இதை உங்களுக்கு சொல்லியிருக்காருன்னு. பண்ணுங்க, பண்ணுன்னா நல்லா இருப்பீங்க, பண்ணலைன்னா திருப்பி போய் பண்ணும்போது அந்த பிரச்சனை இன்னும் எந்த பிரச்சனைக்காக போனால் அந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமாயிரும். ஆக பரிகாரங்கள் என்பது ஓலை, அகஸ்தியர் எழுதி வைத்த ஓலை சுவடியில் பார்த்தாலும் சரி, இல்லை அகஸ்தியர் எழுதி கொடுத்த அருளிய ஜீவ நாடியில் பார்த்தாலும் சரி, பரிகாரம் is a must அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமாக சொல்லி இந்த அன்பர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி இந்த எபிசோடை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.